ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, நாளைக்கு வந்து கொழுவாலை பிடிக்கிறதுக்கு மட்டு கட்டி வச்சுருக்கோம். ஒரு சின்ன தூண்டிலில் வந்து சருகையை கட்டி வச்சுருக்கோம். கலர் கலர் தும்பு இருக்கும் மக்களே, அதை வந்து நாங்கள் சின்ன தூண்டில கட்டி வச்சுருக்கோம். இதை கடலில் விட்டு இழுத்து இழுத்து விடும்போது ஒரு சின்ன பாசி மீன் ஓடுற மாதிரி இருக்கும். அப்போ கொழுவாலை வந்து மாட்டிக்கும் மக்களே. இப்போ சீலா மீன் பிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் அந்த பாருக்கு போய்கிட்டு இருக்கோம் மக்களே. சீலா மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான கொழுவாலை நம்ம பிடிச்சாச்சு. இப்போ சீலா மீன் பிடிக்கிற அந்த பாருக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் மக்களே.
தாய் மக்களே, இது முண்டகன் பாறை கொலுசால. இந்த மீன் ஒரு வித்தியாசமாக தான் எங்ககிட்ட மாட்டும். பகலில் இந்த மீன் மாட்டாது, நைட்டு ராத்திரியில தான் இந்த மீனை பிடிக்க முடியும். பகலில் போனால் இந்த மீன் வந்து பெரும்பாலும் கிடைக்காது, எப்பலாவது ஒன்று தான் கிடைச்சா உண்டு. இது வந்து சீலா மீனுக்கு இந்த வஞ்சரம் இருக்குல்ல, வஞ்சரம் பெரிய மீன், பெரிய வஞ்சர மீனுக்கெல்லாம் இந்த மீன் இந்த சின்ன உசுரோட இருக்கு பாருங்க, இதை உசுரோட தான் விடுவோம். இதுல ஒரு தூண்டி, இதுல ஒரு தூண்டி, நான் இதுல ஒரு தூண்டி, இதுல மாட்டி தான் நாங்கள் விடுவோம். இது சீலா மீனுக்கு மிக விரும்பி சாப்பிடும் இந்த கொலுசால இந்த மீன். இது பகல்ல எதுக்கு பிடிக்காதுன்னா, அந்த ராத்திரி அந்த அஞ்சே முக்கால் வரைக்கும் இந்த மீன் பிடிக்கும். அஞ்சே முக்கால் வரை பிடிக்கும். ராத்திரி இருட்டு இருட்டுனதுல இருந்து விடியகாலை அஞ்சு அஞ்சே முக்கால் வரை இந்த மீன் பிடிக்கும். அதுக்கு பகல்ல இந்த மீன் பிடிக்காது. எப்படா சும்மா ஆச்சரியமா பிடிச்சாதான் உண்டு. இந்த மீன் சாப்பிடவும் நல்லா இருக்கும். இந்த மீன் தேவைப்படுறவங்க நைட்டில் தான் இந்த மீனை பிடிக்க முடியும். தூண்டில் தூண்டில் மீன் இது, தூண்டில் பிடிச்ச மீன். ஹாய்.
மக்களே, இப்போ நம்ம சீலா மீன் பிடிக்கிறதுக்கு கொழுவாலை, சீலா மீனுக்கு தேவையான இறை அந்த கொழுவாலையில் முதுகில் மூணு தூண்டை வந்து நாங்கள் கொழுவி வச்சோம்.
மக்களே, நம்ம சீலா மீன் தொழிலுக்கு போய் சீலா மீன் இன்றைக்கி எதுவுமே நமக்கு கிடைக்கல. ரெண்டு கைத்துக்கு வலிச்சு போச்சு, மீன் கிட்ட வந்து போச்சு மக்களே. மீன் கிடைக்காதனால இப்போ நம்ம கனவா தொழிலுக்கு தான் போக போகிறோம். நேற்று கட்டி வச்ச கனவா கட்டு இப்போ நம்ம கனவா பிடிக்க போகிறோம். கனவா பிடிக்கிறது கட்டி வச்ச இறால் கட்டை ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கனவா தொழிலுக்கு தான் போக போகிறோம் மக்களே. இந்த இறால் கட்டையை வச்சு தான் இப்போ நம்ம கனவா பிடிக்க போகிறோம். பார்க்குறதுக்கு அசல் இறால் மாதிரியே இருக்குது பாருங்கள். இறால் மாதிரியே நாங்கள் வடிவமைச்சு வச்சுருக்கோம். கண்ணுக்கு பதிலாக ஒரு சிறிய பாசி முத்து வச்சு கட்டி வச்சுருக்கோம். இப்போ அந்த இறால் கட்டையை நம்ம கடலில் போட்டிருக்கோம். இந்த இறால் கட்டை எப்படி ப ஓடுதுன்னு பாருங்கள். இறால் மாதிரியே ஓடுது. ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போ கனவா பிடிக்க போகிறோம் மக்களே. நமக்கு இப்போ ஒரு பதினோரு கனவா நம்ம கிடச்சிருக்கு. காற்று அதிகமாக இருந்தனால வீடியோ வீடியோ எடுக்க முடியல கனவா
இருக்கு முதல்ல கஞ்சி எடு.
நீ பாட்டு அப்புறம் பேசணும்.
பிடிக்கிறது.
நீ நிரப்பா இருந்தா தானே பேச முடியும்.
நம்ம இடத்த நான் சொல்லிடுவேன்.
ஆ
ஆய் மக்களே, இப்போ போய் காலை சாப்பாடு சாப்பிட போகிறேன் பாருங்க. சோறு சாப்பிட போகிறேன். ஆ மக்களே, நல்ல சாப்பாடு. எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் டேஸ்டாக தான் இருக்கும். ஓ ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த மாதிரி சாப்பாடு வீட்டில் சாப்பிட முடியாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.